Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ நம்ம kovakkai varuval பண்ண போகிறோம். kovakkai varuval பண்ணுறதுக்கு ஒரு பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கிடுவோம். அந்த பொடி எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். உளுந்தம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியா 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நிலக்கடலை பருப்பு 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். வத்தல் ஒரு 7-8 வத்தல் எடுத்திருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதை எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு பொன்னிறமாக வரவும் இதை எடுத்துக்கலாம். வறுக்கும் போதே நல்லா மணமாக இருக்குது. இதிலே 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து வறுத்துக்கலாம். தேங்காயில் உள்ள ஈரம் போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது வேறு பாத்திரத்துக்கு மாற்றி ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். கடலை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். ஒரு 10-12 பல் பூண்டு இந்த மாதிரி நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் வெங்காயம் இருக்கும், சேர்த்துருக்கேன். பல்லாரி வெங்காயமாக இருந்தால் மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று சேர்த்தாலே போதும். நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். வெங்காயம் கண்ணாடி பதம் வந்த உடனே kovakkai இந்த மாதிரி நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். kovakkai வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சிம்லேயே வச்சு நல்லா வேக வைக்கணும். அதுக்கப்புறமா தண்ணி தெளித்து கொஞ்சம் வேக வைக்கணும். இந்த காய் கொஞ்சம் வேகிறதுக்கு நேரம் எடுக்கும். அதனால் தண்ணி தெளித்து தெளித்து வேக வச்சுக்கலாம். எண்ணெயிலே 2 நிமிஷம் வேக வச்சு அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து வேக வச்சுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம்.
இதில் இப்போது மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். தண்ணி காணலைன்னா தண்ணி லேசாக தெளித்து விட்டுக்கணும். இடையில இடையில திறந்து பார்த்து வேக வைக்கணும். இப்போ மூடி போட்டு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இடையில இப்போது திறந்து பார்த்து தண்ணி காணலைன்னா தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த காய் கொஞ்சம் வேகணும், அதனால் தண்ணியை தெளித்து விட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். திறந்து பார்க்கலாம். kovakkai நல்லா வெந்துருச்சு. இப்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பொடியை இதில் சேர்த்துக்கலாம். கடைசியாக அந்த பொடியை கொஞ்சம் தூவும் போது இது நல்ல பெர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வருது. அதனால தான் அந்த பொடி சேர்த்துக்கிறோம். எல்லா வறுவலுக்கும் சேர்க்கலாம் அந்த பொடியை. பொடி ரெடி பண்ணி வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்ம பொரியலுக்கு எல்லாத்துக்குமே கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம மிக்சியில் போட்டு பொடி பண்ணி வச்சதில் இப்போது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த பொடியை போட்டு வேக வைக்கணுங்கிறதெல்லாம் இல்லை, கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கோவங்காய் ஃப்ரையை வேறு பவுலில் மாற்றிக்கலாம். கோவங்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து, நார்ச்சத்து, கால்சியம் இருக்குது, விட்டமின் B1, B2 சத்துக்கள் தான் நிறைஞ்சிருக்கு. வயிற்றில் புண்ணு, வாய்ப்புண் இருக்கிறவங்க, நரம்பு சம்மந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்க எல்லாமே இவங்க இந்த காய் சாப்பிட்டு வர்றதுனால நல்ல பெனிஃபிட் இருக்குது. சிறுநீரகத்தில் கற்கள் ஏதாவது அப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இதுக்கும் இந்த காய் வந்து ரொம்ப சத்து நிறைந்த காயாக இருக்குது. அதனால் இந்த கோவங்காய் வறுவல் செய்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.